கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய சூறாவை தான் பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் நமக்கு ரபியுல் அவ்வல் மாதம் ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதத்தில் தினமும் இந்த சூறாவை ஒரு முறை ஓதிவாங்க. உங்களால் எப்போ முடியுமோ அந்த நேரத்தில் இதை ஓதி வந்தால் போதும். தொடர்ந்து ஒரு பத்து நாட்கள் ஓதி பாருங்கள். ஏராளமான பலன்கள் உங்களுக்கு இந்த சூறால கிடைக்கும்னு சொல்லலாம். ரொம்ப சிறப்புக்குரிய சூறா. இதை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி இதனுடைய அறிவிப்பை பற்றி சொல்லும் போது, இந்த வானமும் பூமியும் உருவாகிறதுக்கு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே அல்லாஹு இந்த சூறாவை எழுதிவிட்டான். எழுதி அல்லாஹு என்ன பண்ணுறான், ஓதுகிறான். அதை மலக்குமார்கள் கேட்குறாங்க. கேட்ட உடனே மலக்குமார்கள் ஆச்சரியப்படுறாங்க, இந்த சூறாவை கேட்டணும், இப்படி ஒரு சூறாவான்ட்டு. அப்போ வந்து மலக்குமார்கள் சொல்கிறாங்க, எந்த சமுதாயத்துக்காக இந்த ஒரு சூறா இறங்கப்படுதோ அந்த சமுதாயம் ரொம்ப வந்து பாக்கியம் செஞ்சவங்க, அவர்களுக்கு அல்லாஹுடைய சாந்தி உண்டாகட்டும். இன்னும் எந்த சமுதாயம் இதை ஓத போகிறாங்களோ அந்த சமுதாயத்துடைய நாவுல அல்லாஹுடைய சாந்தி உண்டாகட்டும். இன்னும் எந்த சமுதாயம் இந்த சூறாவை மனதார சுமக்க போகிறாங்களோ அந்த சமுதாயத்துக்கு அல்லாஹுடைய சாந்தி உண்டாகட்டும். இன்னும் எந்த சமுதாயம் இந்த சூறாவை வழிநடத்தி அதன்படி நடக்க போகிறாங்களோ அந்த சமுதாயத்துக்கு அல்லாஹுடைய சாந்தி உண்டாகட்டும். மொத்தத்தில் அந்த சூறா யாருக்கெல்லாம் கிடைக்குதோ அவர்களுக்கு அல்லாஹுடைய சாந்தியும் பாக்கியமும் கிடைச்சி அவங்க நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு மலக்குமார்கள் வாழ்த்துறாங்க. அவ்வளோ சிறப்புக்குரிய சூறா இது. வந்து பார்த்திங்கன்னா வானமும் பூமியும் படைக்கப்படுவதற்கு முன்னாடி அல்லாஹ் இந்த சூறாவை வந்து என்ன பண்ணுறான், இப்படி ஒரு சிறப்பை கொண்டு இறக்குறான். அந்த சூறா பார்த்தீங்கன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலிருந்து யாருக்கு இறங்குச்சுன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான் இறங்குச்சு. அந்த சூறா நமக்கு எங்கே இருக்குது? குரானில் தான் இருக்குது. சுபஹானல்லாஹ். அப்போ மலக்குமார்கள் சொன்ன அந்த சாந்தி உண்டாகட்டும்னு சொன்ன கூட்டமும் அல்லாஹுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் கிடைக்கட்டும்னு சொன்ன அந்த கூட்டம் யாருன்னா நாம தான். அந்த சூறாவை நீங்கள் உணர்ந்து ஓதுவதின் மூலமாக, அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் வாழ்க்கையில் பின்பற்றுவதன் மூலமாக உங்களுக்கு இம்மை மறுமையுடைய எல்லா வெற்றியும் கிடைக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த சூறாவை ஒருவர் காலையில் ஓதுனா மாலை வரை கேட்கக்கூடிய அனைத்தும் நிறைவேறும், மாலையில் ஓதுனா காலை வரை கேட்கக்கூடிய அனைத்தும் நிறைவேறும்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பில் வந்திருக்கு. இன்னொரு அறிவிப்பில் ஒரு நாளைக்கு ஒரு முறை ஓதுனா போதும், இந்த சூறாவை கொண்டு நம்ம எல்லா பலனையும் அடைந்து கொள்ளலாம்னு வந்திருக்கு. அது இல்லாமல் இந்த சூறாவுக்கு பல சிறப்புகள் இருக்குது. அந்த சூறா தான் சூரா யாசின் அப்படின்னு சொல்லக்கூடிய சூறா. எண்பது எண்பதுக்கும் மேற்பட்ட வசனங்கள் இதில் இருக்கும். ரொம்ப வந்து பெரிய சூறா கிடையாது. ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு காது சூ அளவுக்கு வரும். ஆனால் என்னென்னா இது எல்லாருமே ஓதக்கூடிய சூறாங்கிறனால அதிகமானவங்களுக்கு மனப்பாடமாக இருக்கும். மனப்பாடமாக இருக்குன்னா எடுத்து வந்து குரானை வச்சு ஓத ஆரம்பிச்சாங்கன்னா சீக்கிரமாக ஓதிடுவாங்க. அதாவது பார்க்காம ஓதாட்டினாலும் சரி, பார்த்து ஓதும் போது சீக்கிரமாக ஓதக்கூடிய சூறாவாக யாசின் சூறா உங்களுக்கு இருக்கும். அதனால வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி ஓதுறதுனால எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளோவாக வரும். இதை டெய்லி ஒரு முறை ஓதுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட நமக்கு ஆகாது. அவ்வளோ நல்ல பழக்கமாக தான் இருக்கும் இந்த சூறா. இதை தினமும் ஒரு தடவை ஓதி பாருங்க. என்ன ஹாஜத் வைத்து இதை நீங்கள் ஓதினாலும் அந்த ஹாஜத்து நிறைவேறும். ஏன்னா இது தேவையை நிறைவேற்றக்கூடிய ஒரு சூறாவாக இருக்குது. அதே மாதிரி இந்த சூறாவை ஓதி வருபவங்களுக்கு ஆரோக்கியம் அதிகமாகும், நோய் நொடி வராது, நிம்மதி பெருகும். அது மட்டும் இல்லாமல் செல்வத்திற்கான வழி கிடைக்கும். இன்னும் உங்களுக்கு விதியை மாற்றும் நல்ல அதிர்ஷ்டங்கள் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கணும். ஆனால் என்ன சூறா ஓதுறதுன்னு தெரியல, நிறைய சூறா சொல்கிறாங்க. அதாவது தபாரக் சூறா இருக்குது, அர் ரஹ்மான் சூறா இருக்குது, ஏன் பக்ரா சூறா கூட வந்து பார்த்திங்கன்னா சிறப்பெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி நிறைய சூறா இருக்குது. ஆனால் நிறைய சூறா ஓத முடியல, என்னால் ஒரு சூறா டெய்லி ஓத முடியும் அப்படின்னு சொன்னால், ஒரு சூறா ஓத முடியும் அப்படின்னு சொன்னால் டெய்லி ஒரு சூறா ஓதக்கூடியவர்கள் இந்த ஒரு சூறாவை ஓதினாவே போதும்னு சொல்லலாம். சுபஹானல்லாஹ். ஏன்னா இந்த ஒரு சூறா தான் எப்படிப்பட்ட சூறா? வானமும் பூமியும் உருவாக்கப்படுவதற்கு முன்னாடியே ஓதப்பட்ட சூறா, இன்னும் மலக்குமார்கள் வாழ்த்திய சூறா. இன்னும் இந்த சூறாவை கொண்டு பல வஜிஃபாக்கள் இருக்குது. இந்த சூறாவில் பார்த்தீங்கன்னா ஏழு இடத்துல முபீன்னு வரும். ஒவ்வொரு இடத்துலையும் முபீன் வர இடத்துல நிறுத்தி நிறுத்தி ஓதி துவா செய்தால் உங்களுடைய தேவைகள் நிறைவேற்றப்படும். ஏன்னா இதில் நம்ம சொன்னோம்ல எண்பத்தி மூணு எண்பதுக்கு மேற்பட்ட வசனங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு அதில் பார்த்தீங்கன்னா அத்தனை வசனத்துலையும் ஒரு ஏழு இடத்துல மட்டும் முபீன் வரும். அந்த இடத்துல நம்ம நிறுத்தி நிறுத்தி என்ன பண்ணலாம், நம்முடைய துவாக்களை கேட்கலாம். அதே மாதிரி ஒரு தேவைக்காக நியத்து வச்சு இதை நாற்பது முறை ஓதிட்டிங்கன்னா, அதாவது இந்த நாள் அந்த நாள்லாம் கிடைக்காது, எப்போ முடியுமோ அப்போ ஓதலாம். தொழுகை இல்லாமல் இருக்கிறப்ப நீங்கள் வந்து விட்டுட்டு கூட அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், கண்டினியூ பண்ணலாம். இப்போ நான் ஆரம்பிக்கிறேன், ஒரு வாரம் ஓதுறேன், ஒரு இருபது தடவை தான் ஓதிருக்கேன். அதுக்கப்புறம் தொழுகை இல்லைன்னா ஒரு வாரம் கழிச்சு மறுபடியும் என்ன பண்ணலாம், இருபத்தொன்னாவது தடவையிலேருந்து ஓதி நம்ம நாற்பது தடவை முடிக்கலாம். அந்த மாதிரி தேவைக்கு நியத்து வச்சும் என்ன பண்ணலாம், பெரிய தேவைக்கு நம்ம நியத்து வைத்து ஓதிக்கொள்ளலாம். இதை ஓதுறவங்க அந்த அன்னைக்கு மௌத்தாராங்கன்னா அவர்களுக்கு பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அவர்களுடைய அந்தஸ்து உயர்த்தப்படுகிறது. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கபர் வேதனை, நரக வேதனை இல்லாமல் எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் என்ன கிடைக்குது, அவர்களுக்கு அல்லாஹுடைய புறத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்குது. சுபஹானல்லாஹ். என்னதான் உலக தேவைக்காக நம்ம எத்தனையோ செஞ்சாலும் சரி, மறுமை தேவைக்காக நம்ம அமல் செய்யக்கூடியதும் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா யாசின் சூரா ஓதுறவங்க கூட சேர்த்து என்ன பண்ணுவாங்கன்னா தபாராக் சூறாவை ஓதிப்பாங்க. ஏன்னா இது ரெண்டுமே வந்து மறுமைக்கானதும் கபருக்கானதாகவும் இருக்குது. அப்போ இதை ஓதிட்டு வரனால இம்மை மறுமையுடைய எல்லா பலனும் உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். எப்போதுமே மறுமையும் நினைவு வைத்து அமல் செய்யும் போது தான் நமக்கு மஃபாத்தானதுக்கு பிறகு எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் நம்ம ஈருலகத்திலையும் வெற்றி பெற முடியும். அதனால் இந்த யாசின் சூறாவை தினமும் ஒரு முறை ஓதிவாங்க, எல்லா வித சிறப்பும் உங்களுக்கு கிடைக்கும். அல்லாஹ்வே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.